ETamil News நேயர்களுக்கு அன்பு வணக்கங்கள். இரண்டாயிரத்தி இருபத்தி மூணுக்கான எழுபத்தி ஒன்றாவது திரைப்பட தேசிய விருதுகள் அறிவிக்கப்பட்டிருக்கு. திரைத்துறையில் பல்வேறு பிரிவுகளின் கீழ் பணிபுரியக்கூடிய கலைஞர்களுக்கு இந்த விருதானது கொடுக்கப்படுது. இது வந்து பல வாரமான ஒரு ஆலோசனைக்கு பிறகு டெல்லி சார்ந்த நடுவர்களால் இந்த இந்த விருதுகள் வந்து இப்போ வந்து அளிக்கப்பட்டிருக்கு. முதல்ல தமிழ் சினிமாவில் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் ரிலீஸ் ஆன Parking படத்துக்கு மூணு அவார்டு கிடைச்சிருக்கு. என்னென்ன கேட்டகரியிலனா, முதல்ல சிறந்த திரைப்படத்திற்கான விருது வந்து கிடைச்சிருக்கு. அடுத்தபடியாக சிறந்த திரைக்கதைக்கான விருதும் கிடைச்சிருக்கு. அடுத்தபடியாக அந்த படத்தை நடிச்சிருந்த msbaskar அவர்களுக்கு சிறந்த நடிகர் அப்படின்னு தேசிய விருது கிடைச்சிருக்கு. ஒரே படத்துல மூணு விருதுகள் கிடைச்சிருக்குது என்பது ரொம்ப பெருமைக்குரிய விஷயமா பார்க்கப்படுது. தமிழ் சினிமா மட்டும் இல்லாம இந்திய சினிமாவிலே Parking Parking திரைப்படம் வந்து மிகச்சிறந்த படமா பார்க்கப்படுது இப்போதைக்கு. இதை தாண்டி தமிழ் சினிமாவோட பெருமையை இந்திய அளவுக்கு கொண்டு போயிருக்கதான் வந்துட்டு படக்குழுவுக்கு வந்து நிறைய பேர் அந்த படத்தோட இயக்குநர்களுக்கும் அந்த படத்தை நடித்தவங்களுக்கும் அந்த படத்தை உருவாக்குன ப்ரொடக்ஷன் பண்ண அவங்களுக்கும் பயங்கரமான வாழ்த்துக்களை வந்து தெரிவிச்சுக்கிட்டு இருக்காங்க அவங்களோட. அடுத்தபடியாக தமிழ் சினிமாவில் ஒரு முன்னணி இசையமைப்பாளராக இருக்கக்கூடியவர், நடிகருமாக இருக்கக்கூடியவர் ஜி வி பிரகாஷ் அவர்களுக்கும் வாத்தி படத்தில் மிகச்சிறந்த இசையை கொடுத்ததற்காக இரண்டாயிரத்தி இருபத்தி மூணுக்கான தேசிய விருதை வந்து ஜே ஜி வி பிரகாஷ் அவர்களும் பெற்றிருக்காரு. இது சம்மந்தமாக அவர் வந்துட்டு சமூக வலைத்தளத்தில் ஒரு வீடியோ ஒன்று போட்டிருந்தார். இது எனக்கு வந்து கிடைக்கிற ரெண்டாவது அவார்டு, இதனால வந்து நான் ரொம்ப பெருமைப்படுறேன், அடுத்த மா இது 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 வந்து என்ன நான் சுத்தமாக எதிர்பார்க்கவே இல்லை, இது கிடைச்சிருக்கிறது எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது அப்படிங்கிற மாதிரி ஒரு வீடியோ வந்து சமூக வலைத்தளத்தில் ஜி வி பிரகாஷ் அவர்கள் வந்து போட்டிருக்காரு. அடுத்தபடியாக மலையாளத்தில் உட்கொள்ளு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு படம் ரிலீஸ் ஆயிருந்துச்சு இரண்டாயிரத்தி இருபத்தி மூணுல. அந்த படமும் மிகச்சிறந்த படம் அப்படி என்று தேசிய விருதை பெற்றிருக்கு. அது மட்டும் இல்லாமல் அந்த படத்தை நடிச்சிருந்த நடிகை Uravasi அவர்களுக்கும் சிறந்த துணை நடிகை அப்படிங்கிற விருதும் அவங்களுக்கு வந்திருக்கு. ஸோ இதனால இந்த படத்துக்கு ரெண்டு விருதுகள் இப்போ கிடைச்சிருக்கு. அதை தொடர்ந்து மலையாளத்தில் kerala ஸ்டோரி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு படம் ரிலீஸ் ஆயிருந்துச்சு. அந்த படத்துக்கு பெஸ்ட் சினிமாட்டோகிராஃபி அவார்டு வந்து வழங்கப்பட்டிருக்கு. அடுத்தபடியாக பாலிவுட் பாஷா, பாம்பேவின் பாஷா அவர்கள் வந்து ShahRukhKhan இருக்கார் இல்லையா, அவர் வந்து இந்த தடவை ஒரு ஃபஸ்ட் டைம் இது வரைக்கும் அவர் வாங்கினதே இல்லை, முதல் தடவை வந்து நேஷ்னல் அவார்டு வாங்கியிருக்காரு. அது எதுக்காகனா ஜவான் படத்தில் அட்லியோட இயக்கத்தில் ரிலீஸ் ஆயிருந்துச்சு இல்லையா, அதுக்காக சிறந்த நடிகர் அப்படிங்கிறதுக்காக ShahRukhKhan அவர்களுக்கு ஒரு தேசிய விருதுக்கு பெற்றிருக்காரு. இது முதல் முறை என்பதால் அவர் ரொம்ப சந்தோஷமாக வந்துட்டு ஒரு வீடியோ போட்டிருந்தாரு. இது அட்லியால் தான் நடந்துச்சு, இது தமிழ் சினிமாவோட ஃபேன்ஸ்னால தான் நடந்துச்சு, இத்தனை வருஷம் இத்தனை வருஷமாக நான் வேலை பார்த்தது இப்போ தான் எனக்கு வந்துட்டு ஒரு அங்கீகாரம் கிடைச்சிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அந்த வீடியோவில் அவர் பேசியிருக்காரு. அடுத்தபடியாக twelfth fail படத்தில் நடித்த vikaranth அப்படிங்கிற ஒரு நடிகருக்கும் சிறந்த நடிகர் அப்படிங்கிற விருது வந்து கிடைச்சிருக்கு. ஒரு சின்ன ஹீரோவாக முதல் முறையாக வந்து தான் வந்து வாங்கியிருக்கேன், ஹீரோ இருக்கிறதுலே யங்கான ஒரு ஆளாக நான் தான் நேஷ்னல் அவார்டு வாங்கியிருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு விக்ராந்தும் பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல பெருமைக்குரிய விஷயமா இதை பார்க்குறாரு. ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் அனிமல் அப்படின்னு ஒரு படம் ரிலீஸ் ஆயிருந்துச்சு. அந்த படம் தமிழ்லையும் டப் செஞ்சு ரிலீஸ் செய்யப்பட்டிருந்தது.
தற்போதைக்கு அந்த படத்துக்கும் பின்னணி இசைக்கானது சிறந்த பின்னணி இசை அப்படிங்கிற ஒரு கேட்டகரியில் nationalaward வாங்கியிருக்கு அந்த படமும். ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் பகத் கேசரி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு படம் ரிலீஸ் ஆயிருந்துச்சு தெலுங்குல. அந்த படத்தில் கர்நாடகா சூப்பர் ஸ்டாரான பாலையா அவர்கள் நடிச்சிருந்தாங்க. இப்போது பகத் கேசரி படத்திற்கு தேசிய விருது கிடைச்சிருக்கு. அதுவும் சிறந்த திரைப்படம் தெலுங்கு அப்படின்னு சொல்லிட்டு அந்த கேட்டகரியில் வந்து தேசிய விருது பெற்றிருக்காங்க. இந்த படம் வந்து அவார்டு வாங்கினதுனால பாலையாவோட ஃபேன்ஸ்லாம் இருப்பாங்க இல்லையா, அவங்கெல்லாம் கேக் வெட்டி இதை வந்து கோலாகலமாக கொண்டாடிக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு தான் நம்ம சொல்லணும். ஏன்னா அதுக்கான வீடியோஸ்லாம் வந்து சமூக வலைத்தளத்தை போட்டு வந்து பயங்கரமாக வந்து ட்ரெண்ட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இதை தேசிய விருது பெற்ற அனைத்து கலைஞர்களுக்கும் அனைத்து படக்குழுவிற்கும் ETamil சார்பாக வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். இது போன்ற சினிமா செய்திகளை தெரிந்து கொள்ள ETamil நியூஸை ஷேர் செய்யுங்கள், சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றி, வணக்கம்.
நமது ETamil news சேனலில் உங்களது பொருட்களை வெறும் ஐநூறு ரூபாயில் விளம்பரம் செய்ய வேண்டுமா? தொடர்புக்கு ஏழு எட்டு பூஜ்ஜியம் ஆறு ஒன்பது நான்கு இரண்டு இரண்டு ஏழு ஐந்தை தொடர்பு கொள்ளுங்கள்.